காலை வணக்கம். இந்த மாநில அரசுகள் வழக்கம் போல முட்டாள்தனமான பணத்திற்காக, தங்களுக்கு வேண்டியவர்கள் கட்சிக்காரர்களுக்காகவும் வாங்கின காசுக்கு வேலை செய்வதற்காக தவறான செலெக்ஷன்ஸ், தவறான உத்தரவுகள் பிறப்பித்து கொண்டே இருக்கிறார்கள். அது நீதிமன்றம் தலையிட்டு கொண்டே இருக்கிறது. இந்த வழக்கு அப்படிப்பட்ட ஒரு வழக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு. அந்த செலெக்ஷனில் முக்கியமான ஆளுங்களுக்கு எம்ஏ கிராஜுவேட்ஸுக்கு கொடுக்காதனால அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏறத்தாழ பத்து வருடங்கள் கழித்து நீதி பெற்றிருக்காங்க. இது வந்து Food Safety and Standard Act பிரகாரம் எஃப்எஸ்ஓ ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸருக்கு கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. என்ன ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் ஆடெல்லாம் தெளிவாக போட்டிருக்கு. கெமிஸ்ட்ரியாக இருந்தால் வந்து மாஸ்டர் டிகிரி இருக்கணும், மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வந்து டிகிரி இருந்தால் போதும், மற்ற சப்ஜெக்டில் டிகிரி இருந்தால் போதும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இவர் வந்து என்னென்ன சப்ஜெக்ட் இல்லை அது ரொம்ப முக்கியமானு தெரிஞ்சுக்குங்க. Food technology, dairy technology, biotechnology, oil technology, agriculture science, veterinary science, biochemistry and microbiology. அது இருந்தால் இது என்னன்னா, இதை வந்து இவங்க மாஸ்டர் டிகிரி வந்து இல்லை அதிகம், இந்த கெமிஸ்ட்ரியில் மாஸ்டர் டிகிரி இருக்குது, இந்த சப்ஜெக்டில் வந்து நீங்கள் வந்து மாஸ்டர் டிகிரி வாங்கினா அது பத்தாது, அதனால் மாஸ்டர் டிகிரி செல்லாதுன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. இது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. அப்புறம் வந்து டிகிரின்றது வந்து என்ன சொல்கிறதுன்னா கம்பார்ட்மெண்ட் நாலேஜ், மாஸ்டர் டிகிரி தான் கன்சாலிடேட் நாலேஜ். இந்த அறிவுஜீவிங்க வந்து செலெக்ஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க ஹைகோர்ட்டில் போகிறாங்க, ஹைகோர்ட்டும் அதை கன்சிடர் பண்ணல. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா மூணு விஷயங்கள் சொல்லியிருக்கு. யூனிவர்சி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பிரகாரம் மாஸ்டர் டிகிரினா என்ன, டிகிரினா என்ன, டிகிரி தான் மாஸ்டர் டிகிரியும் டிகிரி தான் அப்படின்னு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்லியிருக்குன்னு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு two forty six two constitution அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஏழாவது அட்டவணையில் இருக்க மூன்றாவது பிரிவில் கன்கரண்ட் லிஸ்ட் ஒருங்கிணைந்த பட்டியலில் இருக்கிற அந்த சப்ஜெக்டுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சட்டம் இயற்றலாம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சட்டம் இயற்றலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது நினைவூட்டி, டூ ஃபிஃப்டி ஃபோர் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லுதுன்னா law of inconsistency. Law of இன்கன்சிஸ்டன்சியில் first judgement யாருதுன்னு கேட்டால் M Karunanidhi, state of Madras. என்ன அது அப்புறம் போவோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை, தெரிஞ்சிக்க வேண்டியதுக்காக சொன்னேன். டூ ஃபிஃப்டி ஃபோருக்காக லா ஆஃப் இன்கன்சிஸ்டன்சியில் இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அரசியல் நிர்ணய சட்டம் ஒரே சப்ஜெக்ட் மூன்றாவது ப ஏழாவது பட்டியலில் இருக்கிற மூன்றாவது ஏழா ஏழாவது இணைப்பில் இருக்கிற மூன்றாவது பட்டியலில் இருக்கிற கன்கரண்ட் லிஸ்டில் இருக்கிற சப்ஜெக்டுக்கு மாநில அரசும் மத்திய அரசும் சட்டம் இயற்றியிருந்தால் மத்திய அரசின் சட்டம் தான் செல்லும் அப்படின்றத நினைவூட்டி, மாஸ்டர் டிகிரியும் டிகிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வேலை கொடுக்க சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது ஒரு A I R two thousand twenty five Supreme Court பதினேழு முப்பத்தி மூணு, A I R two thousand twenty five Supreme Court பதினேழு முப்பத்தொன்று மூணு, Chandrasekhar Singh vers and others versus State of Jharkhand. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஒரு முக்கியமான தகவல் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போல்லாம் வந்து அந்த மெட்ரோவில் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பேர் வந்து என்னை ரிகக்னைஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் நல்ல விஷயம் பண்ணுறீங்கன்னு பாராட்டுறாங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த நீங்கள் என்னை வந்து அதை ஃபாலோ பண்ணுறவங்க தயவுசெய்து உங்கள் நண்பர்களோட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா என்னுடைய அந்த எண்ணிக்கை அது அதிகமாகும். இப்போ ஆறாயிரம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அதிகமானால் இன்னும் கொஞ்சம் ஊக்கமாக பணி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து ம மணிக்கணக்காக பேசி அதை வந்து உங்கள் மேலே திணிக்க விரும்பலை. குறுகிய தகவல்கள் வரைக்கும் தெரியும். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே படித்தவர்கள், ஆர்வம் உள்ளவர்களாகன்றதுனால மற்ற விவரங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சில்ல. எல்லாமே நீங்கள் வந்து கூகுள் மாமா கிட்ட கேட்டால் அவர் தான் உடனே எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வேலை செய்கிறேன். அதனால் தயவுசெய்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் எண்ணிக்கையை கூட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம், நன்றி.